மல்லையாவும் நீரவ் மோடியும் வங்கித்துறையில அரசியல் பண்ணலாம். டால்மியாவும் லலித் மோடியும் விளையாட்டுத் துறையில அரசியல் பண்ணலாம். குமாரசாமியும் மகேந்திர பூபதியும் நீதித்துறையில அரசியல் பண்ணலாம். வியாபாரத்துக்காகவும் பணத்துக்காகவும் நடுநிலை வேஷம் போட்டு ஊடகத்துறை மக்கள் கிட்ட அரசியல் பண்ணலாமா? மதவெறி பிடிச்ச அரசியல் சாமியாருங்க காவி வேட்டி கட்டி மதத்துல பூந்து அரசியல் பண்ணலாம். டாக்டர் பட்டம் வச்சிருக்கிறவங்களும் படிச்ச மேதாவிங்களும் ஜாதியில பூந்து அரசியல் பண்ணலாமா? மருத்துவம் படிச்சவங்களும் சட்டம் படிச்சவங்களும் மக்கள் நம்பிக்கையில அரசியல் பண்ணலாமா? அதிகாரத்துக்கு வந்தவங்க அரசியல்ல ஊழல் பண்ணலாம். இது எல்லாத்தையும் எதிர்த்து நான் அரசியல் பண்ண கூடாதா?
போராட்டம் பண்ணலாம், ஆனா அது உனக்கு தேவையில்லை.
நானும் அதை தான் சொல்றேன். எங்களுக்கு தேவையில்லை இந்த சட்டங்கள், தேவையில்லை. இவ்ளோ துரோகங்கள் செய்யற இந்த அரசியல்வாதிங்க எங்களுக்கு தேவையில்லை. இவ்ளோ துரோகங்களை தடுக்க முடியாத இந்த அரசியல் கட்டமைப்பு, இவங்க யாரையும் தண்டிக்க முடியாத இந்த சட்டங்கள் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை.